இருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவருடனும் ஜோதிடம் குறித்த பல தகவல்களையும் பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போவோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சார், இப்போ வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நம்ம பேசலாம் என்ன என்ன பேசலாம் அப்படின்னு நான் வந்திருக்கேன்னா யோகங்கள் பற்றியும் தோஷங்கள் பற்றியும் பேசலாம்னு வந்திருக்கேன் சார். முதல்ல யோகங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சார்.
நிச்சயமாம்மா,
இவன் யோகக்காரன்டா அப்படின்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு இனம் புரிய யோகம் வருது இருக்குதோ இல்லையோ நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது சார்.
கட்டாயம்.
அது ஜா ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறைஞ்சபட்சம் எவ்வளோ யோகங்கள் இருக்கும், எல்லாருக்குமே இருக்குமா? அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
அதாவதுமா, எல்லாருக்குமே இருக்குமான்னா நிச்சயமாக இருக்கவே இருக்காது. எல்லாருக்குமே மைனஸ் இருக்குமான்னா அப்படியும் இல்லை, ரெண்டும் கலந்த கலவையாகவும் இருக்கும். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா யோக பலத்தில் சிறந்த யோகம்ன்றது தன கர்மாதிபதி யோகம்ன்றது ஒரு சிறந்த யோகம்மா. அது எப்படி வருதுன்னா, ஒரு உதாரணத்திற்கு நிறைய லக்னத்தை முன்வைக்கலாம். அதில் தனுசு லக்னத்தை முன்வைப்போம். தனுசு லக்னத்திற்கு தனாதிபதி என்று சொல்லக்கூடியவனே தைரியாதிபதி, வீர வீர தீர பராக்கிரம ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னு கேட்டால் சனி. ஏனால் அவர் தான் தனம்ன்றதை சொன்னாலே பணம், சொல்லாற்றல், செயலாற்றல், பேச்சு வன்மையால் வெற்றி வாகை சூடி கொடுக்கிறது. அதே மாதிரி பண வரவு ஃப்ளோ, அந்த ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் சனி பகவானாக வருவார் தனுசு லக்னக்காரர்களுக்கு. அந்த தனஸ்தானத்திற்கு பத்துக்குடைய கர்மாதிபதியாக லக்னத்திற்கு லாபாதிபதியாக சுக்கிரன் வருவார். இந்த இரண்டரை இந்த கோள்கள் ஒன்றிணைந்து தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தன கர்மாதிபதி யோகம்ன்றது ஒரு சிறந்த யோகம், தலை சிறந்த யோகம். அதனால் இந்த பூ உலகத்தில் பிறந்து நல்ல பொருளாதார மேன்மையும் தேக சுகம், ஆரோக்கிய சுகமான நல்ல வாழ்க்கையும், நல்ல தாம்பத்திய சுகமும், நல்ல அந்யூன்யமான கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமையையும் சென்றடமெல்லாம் அவர்களுக்கு உயர்வை அளிக்க வேண்டுமென்றால் இந்த தனுசு லக்னத்தில் பிறந்து சனியும் சுக்கிரனும் ஒன்று கூடி அதற்கு ஆப்போசிட்டான பிளானட்டரி யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய், அதே போன்று அந்த சந்திரன், அதே போன்று அந்த குரு, இதெல்லாம் மிங்கிள் ஆகாமல் தூய சங்கமம் போல அந்த சனியோட சுக்கிரன் கூடி இருக்கும்போது சிறந்த தனகர்மாதிபதி யோகத்தால் தொட்டதெல்லாம் இவர்களுக்கு தாயமாக இருக்கும். எந்த வேலைக்கு போனாலும் அவர்கள் முயற்சி எல்லாம் திருவினையாக அமையும். அப்போது ஒரு ஒரு ஒன்றை நோக்கி போவார்கள், ஆனால் ஒரு பாக்கியத்தை நோக்கி செல்லும் பொழுது ஒன்பது பாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் அவர்களை வந்து சேர்ந்தடையும். அந்த மாதிரி இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அதே போன்று தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த சனியோட செவ்வாய் ஒன்று கூடி அல்லது சந்திரனை மிங்கிள் ஆயிட்டால் தொட்டதெல்லாம் இவர்களுக்கு தொடங்காது. தொழில் ரீதியான இழப்பீடு இழப்பீடு இழப்பீடு, ஓயாசிஸ் நோக்கி ஓயா பயணமாகவே இருக்குமே ஒழிய, பாலைவனம் போன்று இருக்குமே ஒழிய சோலைவனம் ஆகவே ஆகாத அவருடைய வாழ்க்கை பயணம். அதனால தான் ஒரு ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இந்த மாதிரி மைனஸ் இல்லாமல் ப்ளஸ்ஸாக இருந்துட்டாவே அவருக்கு வாழ்க்கை ப்ளஸ் ஆகிடும். அங்கெல்லாம் விடுத்துட்டு வயது பாருங்கள், கிட்டத்தட்ட முப்பது வயது ஆகிருக்கும் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கலப்பா, முப்பது வயதாக இருக்கும், எல்லாமே வாழ்க்கையில் வந்து அவர்களுக்கு எட்டா கனியாகவே இருக்குதம்மா. ஒரு முயற்சி செஞ்சு போகிறோம், ஒரு காரியத்தை பத்து முறை முயற்சி செஞ்சு பதினோராவது முறை தான் வெற்றி வாகை சூடுறோம், பத்து முறையும் தோல்வியாகுது. இல்லை எல்லா டைமும் அவங்களுக்கு தோல்வியிலே இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த சனியோட அந்த செவ்வாயும் சந்திரனும் மிங்கிளாகி அமரப்பெற்றாலே, அல்லது புதன் செவ்வாய் அந்த ஜாதகத்தில் மிங்கிளாகி சனி சந்திரன் ஒன்று கூடுனாவே கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி கிடைக்காது. பசிக்கும் பொழுது பசி ஆறணும் புசி ஆறணும். ஆனால் இன்னைக்கு பசிக்கும் நாளைக்கு கிடைச்சா என்ன நடக்கும்? அந்த மாதிரி வாழ்க்கை அவர்களுக்கு மைனஸாகவே போகிறத நிறைய பார்க்கலாம். அதே போன்று பாருங்களேன், இந்த கன்னியாலகணம், இந்த கன்னியாலகணத்திற்கு தனாதிபதி என்று சொன்னாலே சுக்கிரன், தனத்திற்கு கர்மாதிபதி என்று சொன்னாலே லக்னத்திற்கு லாபாதிபதி. இந்த கன்னியாலகணத்திற்கு இந்த சந்திரனும் இந்த சுக்கிரனும் மிங்கிள் ஆனதை வேற எந்த மைனஸும் அந்த பிளஸ்ஸாக கிரகங்கள் ஒன்று கூடாமல் தூய சங்கமம் போன்ற சிறந்த மாளவிய யோகன்றது அவர்களுக்கு கிடைக்குமா. அப்படிப்பட்ட யோகத்தால் என்ன பயன் கேட்டால் நல்ல செல்வ செழிப்பு இருக்கும். தன்னுடைய பேச்சாலேயே நா வன்மையாலே உயரக்கூடிய ஐஸ்வர்யமும் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய பாக்கியமும், தொட்டதெல்லாம் தாயமாகும். எந்த வேலையில் போனாலும் ஒரு படிக்கு ரெண்டு படி இல்லை நாற்பது படி உயர்ந்த பெரிய உயர்ந்த தலைமை பீடத்தை வைக்கக்கூடிய அம்சம் அவர்களுக்கு இயற்கையாகவே இந்த கன்னியாலகணக்காரர்களுக்கு அந்த சுக்கிரனும் சந்திரனும் ஒன்று கூடி இருந்தாலே நல்ல ஆஜோனமான நல்ல வாழ்க்கை வாழ்வார்கள். தொட்டதெல்லாம் அவர்களுக்கு இருக்கும். எப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறத விட சுலபமாக பொருள் ஈட்டக்கூடிய பாக்கியம் இந்த கன்னியாலகணக்காரர்களுக்கு இந்த சந்திரனும் சுக்கிரனும் ஒன்று கூடுனதை செவ்வாய் பாத்திரக்கூடாது, சனி மிங்கிள் ஆயிடக்கூடாது, அல்லது இந்த புதனும் டச் ஆகாமல் குருவால் பார்க்கப்படாமல் இருக்கணும். அப்போ தான் தூய சங்கமம்ன்றது பெயர். அதே போன்று பாருங்கள், இந்த சிம்மலகணக்காரர்களுக்கு அந்த சுக்கிரனும் சனியும் ஒன்று கூடுறத ஆப்போசிட்டான பிளானட் யாருன்னு கேட்டால் அந்த செவ்வாய் அந்த குரு பார்வை சேர்க்கை இல்லாமல் இந்த சிம்மலகணத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாம் இடத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம். இந்த தனஸ்தானத்திற்கு இந்த புதனும் சுக்கிரனும் ஒன்று கூடுறது அல்லது சனியோட மிங்கிள் ஆகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதே சிம்ம லக்னத்தில் இந்த செவ்வாய் ப்ளஸ் புதன் ஒன்று கூடுனா நெகட்டிவான ஒரு லைஃப்பை ஏற்படுத்தும். இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு சனியும் சந்திரனும் ஒன்று கூடுறது அல்லது குரு புதன் ஒன்று கூடுறது எல்லாமே இவர்களுக்கு தேவையான வாழ்க்கைக்கு ஏற்றது கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே வந்து கிடைச்சாலும் ரொம்ப போராடி போராடி கடினமான உழைப்புக்கு பிறகு அவர்களுக்கு அந்த ஆதாயம் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய உதாரணத்தை முன்வைக்கலாமா. அதே போன்று பாருங்கள், இந்த மேச லக்னக்காரர்களுக்கு அப்போ மேச லக்னம்னு கேட்டாவே ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். இந்த லக்னத்திற்கு சுக்கிரன் பாருங்கள் ரெண்டு குடையவனா வருவார், ஏழு குடையவனா வருவார். லக்னத்திற்கு சரத்திற்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதியாக வருவார். அப்படிப்பட்ட ஒரு மைனஸான கிரகத்தோட இந்த சுக்கிரனோட சனி மிங்கிள் ஆயிடு, புதன் மிங்கிள் ஆகி அந்த செவ்வாய் குரு பார்வை சேர்க்கை இரு இல்லாமல் இருந்து விட்டாலே இந்த மேச லக்னக்காரர்கள் மேச லக்னத்தில் பிறந்து நல்ல பிறப்பு ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கோள்கள் கோலோச்சி நின்றால் கட்டாயம் இவர்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் பொருளாதார மேன்மையும் நல்ல மனைவி அல்லது கணவன் வாய்க்கிறது, நல்ல மழலை செல்வங்கள் பூக்கிறது எல்லாம் அந்த பாக்கியத்தை பார்க்கலாமா.
கண்டிப்பா சார். அதாவது யோகங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது அப்படிங்கிற ஜாதகங்களும் இருக்குன்னு சொன்னீங்க. அது எப்படி சார் வாழ்க்கையில வந்து நல்லதும் தீயதும் மாறி மாறி நடக்கிறது தானே? யோகமே இல்லாம இருந்தா அவங்க எப்படி சார் சஸ்டைன் பண்ண?
யோகன்றது உண்டுமா, அது தரித்திர யோகமாக இருக்கும் அவங்க வாழ்க்கையில்.
ஓ
யோகம் இல்லாமல் சொல்லல, அது சுப யோகமாகவும் ஒருத்தர் வாழ்க்கையில் இருக்கும். ஒருத்தர் பாருங்க, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் அவருக்கு கொடுக்குற சேலரி கொடுக்குற முதலாளிகிட்ட ஆயிரம் பேர் வேலை செய்வான். இது மாதிரி ஏன் இவருக்கு இல்லாத ரெண்டு கண்ணு, அறிவு, ஆற்றல், கை, காலு, மூக்கு எல்லா மூளையிலேருந்து இருதயத்தும் ஒரே மாதிரி தானே படைச்சான். ஏன் இவருக்கு மட்டும் ரெண்டு ரெக்கை சேர்த்தியா முளைச்சிருக்கு முதலாளிக்கே? கிடையாது. அதுதான் பிறப்பு ஜாதகத்தில் இவன் பத்தாயிரம் இருபதாயிரம் சேலரி வாங்கிட்டே தான் இருப்பான். இப்போ ஆயிரம் பேருக்கு அந்த முதலாளி கொடுக்குறாரு. ஏன் அந்த ஒருத்தன் மட்டும்தான் தலைவன் ஒருத்தர் இருந்தாவே தொண்டன் இருந்தால் மட்டும்தான் தலைவன்னு பெயர். அப்போ தலைவன் ஒருத்தன் இருக்கிறான்னா தொண்டன் வந்துடணும், தொண்டன் ஒருத்தர் இருந்தான்னா தலைவன் வரணும். அப்படி தேனீக்கல்லே பார்த்தீங்கன்னா ராஜ தேனின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தேனீக்கல்ன்றது ஒன்று தான், அது ஏன் ராஜா தேனின்றோம்? அந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து உயர்வு தாழ்வுங்கிறது அவரவர் வினைவெளி, அவரவர் வந்தனர் எவருக்கு எவர் உதவினர் என்று சொல்வதைப் போல தீதும் நன்றும் பிறர் தர வரா. அதான் பிறப்பு ஜாதகத்தில் சிறப்பான கோள்கள். குரு சந்திர யோகம்னு சொல்கிறோம், அது எல்லாருக்கும் கிடைக்குதா குரு சந்திர யோகம்? அந்த யோகம் யாருக்கு பிறந்த, ஒரு உதாரணத்துக்கு குருச்சந்திரன் சொல்ல போனால் ஒரு கும்பலகணத்தில் ஒருத்தர் பிறக்கிறார்.
லக்னத்தில் ரெண்டுல சந்திரன் இருக்கிறாரு, ஆறுல குரு உச்சம் பெறுறார். அப்போ சந்திரன் நின்ற இடத்துக்கு அந்த குரு ராசிநாதனா வருவார், கர்மாதிபதியா வருவார். இது ஒரு சிறந்த குருச்சந்திர யோகம். அதே குருச்சந்திர யோகம் இந்த கும்பலகணத்திற்கு ரிஷபத்துல போய் அமர்றாரு, சந்திரன் உச்சம் பெற்று. அதை குரு பார்க்கிறார். எங்கிருந்து பார்க்கிறார்? சமநோக்கா விருச்சக மனையிலிருந்து பார்க்கிறார். இது குருச்சந்திர யோகமா? இது அவயோக சந்திர யோகம்னு பெயர். எப்படின்னா உச்சம் பெற்ற சந்திரனை இந்த குரு பார்க்கும் பொழுது சந்திரன் நின்ற இடம் ரிஷபம், ரிஷபத்திற்கு அட்டம லாபாதிபதியா வர்றதுனால இரு குருச்சந்திர யோகம் இந்த மகர ராசிக்கு சிறப்பளிக்காது, கன்னியா ராசிக்கு சிறப்பளிக்காது. அதே போன்று பாருங்கள் ரிஷப ராசிக்கு சிறப்பளிக்காது. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சசிமங்கள யோகம், குருமங்கள யோகம் எல்லா ஜோசியரும் இருக்குன்னு சொன்னாங்களே, நம்ம வாழ்க்கையிலேயே சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு பால்பட்ட அவயோகம் நடக்கிறத குரு பார்க்க கோடி குற்றம் விலகும்னா, கோடி நன்மை வரும்னா, கோடி தீமைகள் வந்து அடையிறத நிறைய ஜாதகத்தில் பார்க்கலாம்.
சார், நிகழ்ச்சியினுடைய முதல் காலர்கிட்ட பேசலாம்.
ஓகேம்மா.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேம், திருப்பூர்ல இருந்து விஜயலட்சுமி பேசுறேங்க.
வணக்கம் விஜயலட்சுமிம்மா, உங்கள் யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்க மாமனாரோட தாத்தா வழி சொத்து பிரச்சனையா இருக்குதுங்க.
ஓகே
அது எங்க பிரச்சனை எப்ப தீரும், எங்களுக்கு சொத்து எப்ப கிடைக்கும், அந்த சந்தேகம் தாங்க.
ஓகே, யாருக்காக கேட்க போறீங்களோ அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
அவங்க பேரு சண்முகநாதனுங்க.
ம்
மீன ராசி, உத்திராடம் நட்சத்திரம், மகர லக்னம்.
ஓகேம்மா ஓகேம்மா, நீங்கள் சார்கிட்ட பேசலாமா?
ஓகே.
அம்மா வணக்கம்மா. ம வணக்கம்மா.
வணக்கங்கய்யா.
மகர லக்னம்னு சொல்லியிருக்கீங்க, மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரமா?
ஆமாங்க ஆமாங்க.
இது யாருடைய ஜாதகம்மா?
மாமனாருங்க, என்னோட மாமனாரு.
மாமனாருக்கு பாட்டன் சொத்தாது நீங்க கேட்கறது.
ஆமாங்க ஆமாங்க.
அதாவதுமா உங்க மாமனாருடைய ஸ்தானமே மகர லக்னம். இந்த மகர லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணிய சொத்தை அடையணும்னா அந்த பூர்வ புண்ணிய சொத்து ஸ்தானத்திற்கே அந்த சுக்கிரனே மகாபாவியா வருவார். சத்ரு ரோக ருணாதிபதியா ஐந்தாம் இடத்திற்கே ஆறு குடையனா வந்துடுவார். லக்னத்துக்கு பத்து குடை ஜீவனாதிபதி. இப்படிப்பட்ட மக உன்னதமான பிளஸ் ஆர் மைனஸ் கலந்த ஒரு கலவையோட அந்த செவ்வாய் அந்த குரு உங்க மாமனார் ஜாதகத்தில் கூடியிருந்தால் பூர்வ புண்ணியமே எட்டா கனியாவே உங்க மாமனாருக்கு அமைஞ்சிரும்மா. அது மட்டும் அல்லாமல் இந்த ஜாதகத்துக்கு இந்த சந்திரன் பாருங்கள், சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதே பூர்வ புண்ணியத்துக்கு மாரகாதிபதி. அந்த சனி நட்சத்திரத்தில் இருக்கும்போது பூர்வ புண்ணிய சொத்துல கட்டாயம் பிரச்சனை உண்டு. அதனால நிவர்த்தி கிடைக்குமான்னா அந்த ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் தசை சனி புத்தி வருங்காலத்தில் நிச்சயமாக பூர்வ சொத்திலிருந்து வந்த பிரச்சனை, வழக்கு, எந்த வியாஜயங்களாக இருந்தாலும் விலகும். அதே போன்று பாருங்கள், ஏழரை சனியினுடைய தாக்கம் உங்கள் மாமனார் ஜாதகத்தில் இருக்குது. இருப்பினும் பெயர்ச்சி கொஞ்சம் சாதகத்தாரையில் இருக்கான்னு பார்த்தா பூர்வ புண்ணியத்தில் குரு அமர்ந்திருக்கிறனால இன்னும் பத்து மாதம் போராட்டத்தை கட்டாயம் அடைஞ்சு அதுக்கு பிறகு குரு மாறும் காலத்தில் நெக்ஸ்ட் பெயர்ச்சி வருது பாருங்க, மிதுனமனையில் வரும் காலத்தில் பூர்வ புண்ணிய சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை கட்டாயம் விலகும். அழைத்ததற்கு மிக்க நன்றி அம்மா.
அழைப்பிற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் அம்மா.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
மகனுக்காக ப கேட்குறோம் அம்மா.
யாருக்காகம்மா?
மகன் மயன் மயன்
மகன் மயன் மயன்
ஓகேம்மா, உங்க மகனுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்கம்மா.
சுபாஷ். பெயர் சு சுபாஷ், கடக ராசி, ஆயில்ய நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ஓகேம்மா. ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க? சார் கிட்ட கேட்கலாம்.
என்ன
மகனுக்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ஏற்பாடு பண்ணுறோம்.
அதாவதுமா, உங்கள் மகன் வந்து பிறந்தது சிம்ம லக்னம், வெளிநாட்டுக்குண்டான கிரகமே கடல் மனையில் விரையாதிபதி விரயத்தில் இருக்கும் காலத்தில் சுப விரயம் செய்து வெளிநாடு செல்லக்கூடிய, கடல் கடந்து கண்டம் கடந்து பிழைக்கக்கூடிய ஐஸ்வர்ய பாக்கியம் உங்கள் மகனுக்கு உண்டு. இவ்வளோ காலம் இருந்து வந்த தடைகள் கூட வருகிற ஆகஸ்ட் மாதம் முடிந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து அதுக்குண்டான அனுகூலம் உண்டும்மா. வெளிநாடு சென்று அதன் மூலம் ஜீவித்து சிறப்பாக வரணும்னா சந்திரன் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, அந்த சுந்தரமாக இந்த லக்னத்திற்கு சிம்ம லக்னம்னு சொல்லக்கூடிய ஜீவனாதிபதி சுக்கிர பகவான் கடல் கடந்து கண்டம் கடந்து போனாலும் அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் அந்த சிம்ம லக்னத்துக்கும் அந்த கடகராசிக்கும் அடைவான கிரகம் பிறப்பு ஜாதகத்தில் நன்றாக அமைந்தால் கட்டாயம் நான் சொல்லக்கூடிய செப்டம்பர் மாதத்துலேருந்து அவர்களுக்கு அந்த அனுகூலம் ஏற்படும். அழைத்திற்கு மிக்க நன்றி அம்மா.
அழைப்பிற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
நான் கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், எங்கேருந்து பேசுறீங்க?
கும்பகோணத்துலேருந்து.
ஓகே, யாருக்காக கேட்க போறீங்க சார்?
எங்கள் பொண்ணுக்காண்டிம்மா.
ஓகே, அவங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், வயதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கம்மா, லக்னமும் சொல்லுங்க.
இப்போ யோகலட்சுமி
ம்
யோகலட்சுமி மூல நட்சத்திரம், தனுசு ராசி, விருச்சிக லக்கணம்.
ம் ஓகேம்மா, என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க?
பொண்ணுக்கு இன்னும் வரமே வரல, வந்துக்கிட்டு இருக்கு, அமைய மாட்டேங்குது.
ஓகே, நீங்கள் சார் கிட்ட நல்ல வாழ்க்கை அமையுமா, நீங்கள் சார் கிட்ட பேசலாம்.
அதாவதுமா வணக்கம்மா, விருச்சக லக்னத்தில் உங்கள் மகள் பிறந்திருக்கிறாங்க.
வணக்கம் சார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே ராசி வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம்னாவே பொதுவாகவே மூல நட்சத்திரம்னு சொல்லிட்டாவே அதை வந்து தடையாக கொண்டு போயிடுறாங்கம்மா. மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆயில்யம் ஆகாது, கேட்ட மூத்த மைக்கு கொழுந்தனாருக்கு விசாகம் ஆகாது, கேட்ட மூத்த மைத்துனருக்கு ஆகாது. இதே ஒரு பில்டப். அப்படிலாம் கிடையவே கிடையாதும்மா. மூல நட்சத்திரம் உள்ள பிறந்த பொண்ணு, அது முதல் பாதத்திலே பிறந்த பொண்ணு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறான்.
அப்போ அந்த பொண்ணு மாமனாரும் மாமியாரும் ரொம்ப செழிப்பாக இருக்கிறாங்க. ஒரு வருடம் இல்லை, ரெண்டு வருடம் இல்லை, அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி இருபத்தாறு வருடம் ஆகுது. அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்து கல்யாணமே பண்ணி வச்சிருச்சு. இருபத்தோரு வயசில் அந்த பொண்ணுக்கு உடைய பொண்ணுக்கே கல்யாணம். இதை நான் தான் முன்னாடி நின்று நடத்தி வைக்கிறேன். அப்போ இது எந்த அளவுக்கு பொய்யுங்கிறது நல்லா தெரியுதுன்னா, இப்போ வந்து பெண்களுக்கு மூல நட்சத்திரம் பார்க்குறது கூட ஒரு வகையில் இருந்தது, பண்ட பண்டைய காலத்திலேருந்து வந்து கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ பாருங்க, புதுசாக ஆண்களுக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்களுக்கு மூல நட்சத்திரம்னாவே அட பெண்ணை வச்சுருக்கோம்மா, பையன் அப்பா இருக்கிறான், அடடா வேண்டாப்பா அப்படின்னா என்ன இது இல்லாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி காக்கா உக்கார இந்த பணம்பலம் உளுந்த கதையாக இந்த பெண்ணுடைய அமைப்புக்கு அப்படிலாம் இல்லைம்மா. பொதுவாக இந்த லக்னத்திற்கு, விருச்சக லக்னத்திற்கு அந்த சனிதான் போகாதிபதி, தாம்பத்தியம் கொடுக்கக்கூடிய சுகாதிபதி. அந்த சனி சுக்கிரன் நல்ல மிங்கிளாகி ஒரு கேந்திர திரிகோணத்தில் இல்லாமல் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மகளுக்கு கல்யாணம் ஆகிடும். இல்லை சனி வந்து ஆப்போசிட்டான பிளானட் அந்த செவ்வாயோடவோ புதனோடவோ மிங்கிள் ஆகி இருந்ததை அந்த குரு பார்த்துட்டாலே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் காலாகாலத்தில் திருமணம் நடக்காது. அந்த தடை ஏற்படுறதுக்கு இது ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த விருச்சக ராசிக்கு ஏழாம் பாவத்தில் குரு பெயர்ச்சியாகி டைரக்டாக தன பஞ்சமாதிபதியாக வருவார். அதனால் குடும்பத்தை அமைக்கக்கூடிய ஒரு அரியதொரு நற்பலா பலன்களை விதைக்கக்கூடிய வருடமாக உங்கள் மகளுக்கு திருமண பாக்கியத்தை இந்த வருஷத்துக்குள்ள குரு பெயர்ச்சி இன்னும் பதினொன்றரை மாதம் முழுமையாக இருக்கம்மா. அதற்குள்ள நல்ல மணாளன் வாய்ப்பாம்மா. அழைத்திற்கு மிக்க நன்றி.
சார், இப்போ நம்ம பேசிட்டு இருந்த மாதிரி இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கல்யாணம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், பா நானும் நிறைய பேர் சந்திச்சிருக்கேன், அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. நீங்க சொன்னது கரெக்டு தான் சார். அது அந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குங்களா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா. மூல நட்சத்திரத்துக்கு லேட்டாகுன்னு சொல்கிறத விட காலாகாலத்தில் பயிர் செய்யணும், காலாகாலத்தில் அறுவடை செய்யணும், நல்ல நேரத்தில் நல்லது நடக்கணும், எல்லாமே காலம் அறிஞ்சு காலத்தால் நடக்கிறது ஒரு பயன்னு சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் எல்லாருக்கும் எல்லா விதமான அமைப்பும் கிடைக்குதான்னு பார்த்தா அங்கே கிடைக்கிறது இல்லை. மூல நட்சத்திரம்னு பார்த்து ஒரு பெண் ஜாதகத்தை அவாய்ட் பண்ணுறதோ ஒரு ஆண் ஜாதகத்தை அவாய்ட் பண்ணுறதோ இது ஏதோ ஒரு காக்கா உக்கார பணம்பலம் விழுந்த கதை தான்மா. அதாவது எங்கேயோ ஒரு பிறந்த பொண்ணு எங்கேயோ ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு வீட்டுக்கு வாழ வரக்கூடிய ஒரு பெண் ஜாதகத்தில் மூல நட்சத்திரம் இருக்குது. அந்த பெண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே மாமனாரை அடிச்சிருன்னு சொல்கிறது இல்லாத ஊருக்கு வழி சொல்கிறது மாதிரிம்மா. ஊரே இல்லை, ஆனால் எப்படி வழி சொல்கிறது? அந்த மாதிரி ஒரு மாமனாரை அடிச்சிருன்னு சொன்னால் தன்னுடைய மாமியாருடைய ஜாதகத்தில் கழுத்தில் மாங்கல்யம் தொங்கணுன்றது விதி இருக்கா? எப்படிம்மா ஒரு சம்மந்தமே இல்லை. இவ்வளோ காலம் மாமனாரும் மாமியாரும் சக ஒற்றுமையாக ஒரு முப்பது வருஷம் அந்யோன்யமான வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு பொண்ணு வந்த உடனே மாமியாவுடைய மாங்கல்யம் இறங்குதுன்னு சொன்னால் அப்படிலாம் இல்லாத ஊருக்கு வழி சொல்கிற மாதிரி தான் நான் அதை எடுத்துக்கவே முடியாது.
கண்டிப்பா.
சுத்த அம்பக்கது. மாமியார் ஜாதகத்தில் மாங்கல்யத்தை இழக்க வேண்டும் என்பது விதிப்பயன் இருந்து பையனுடைய ஜாதகத்தில் கர்மம் பண்ணணுன்றது விதி இருந்தால் மட்டும்தாம்மா நடக்கும். அதாவது அல்லாமல் குறையுமா, கில்லாமல் வலிக்குமா?
விதி விதியை சார்ந்து அமைகின்ற மாதிரி அந்த மூல நட்சத்திரத்தால் அப்படி கிடையாது. சரி, எத்தனையோ பெண்கள் ஆண்களை பார்க்கலாம். சரி, திருமண பந்தத்தில் மூல நட்சத்திரம் நம்ம அவாய்ட் பண்ணாலும் காதல் வயப்பட்டு திருமணம் செய்கிறவங்க இந்த மூல நட்சத்திரம்ப்பா நீ நானும் விரும்பலாமா விரும்ப வேண்டாமா, அன்புங்கிறது பரஸ்பர ஒற்றுமைங்கிறது சொல்லிட்டு வர்றதில்லம்மா. கடந்த வாரம் பாருங்க, ஒரு காதலனும் காதலியும் என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வருகிறார்கள். வரும்பொழுது ரெண்டு பேருமே பொய் உரைக்கிறார்கள். என்னன்னா, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்கோம், இந்த ஒரு பையன் ஐடியில் ஒர்க் பண்ணுறான், இந்த பையனும் வேற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான், காதல் வயப்பட்டிருக்கு சார், நீங்கள் ரெண்டு பேர் பார்த்து மட்டும் கிளியராக சொல்லிட்டீங்கன்னா போதும் சார் அப்படின்னு வந்திருக்கான். ரெண்டு பேருமே காதலன் காதலிகள். இவங்க ஜாதகத்தை வேறொரு இதில் ஃப்ரெண்ட்ஸ் ஜாதகத்துக்காக அவங்களுக்கு பார்த்தேன். ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் ஏம்மா காதல் காதலிகர் ரைட், ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க வேண்டியதானே, இல்லை பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பக்கமும் பொருத்தம் இருந்தால் பண்ணுவோன்னு. ஏப்பா கல்யாண காதலிக்க முன்னாடியே பொருத்தம் இருக்கா இல்லையா, இவனை கல்யாணம் பண்ண அந்த மாதிரி பார்த்தா காதல் வரும். இதெல்லாம் பேரண்ட்ஸ் கிட்ட கேட்காம காதல் வயப்பட்டுட்டு இன்னைக்கு கல்யாண பந்தத்தில் மட்டும் பேரண்ட்ஸுடைய ஒப்புதல் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறதுல எந்த விதத்தில் பயனுது சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நீங்களே முடிவு பண்ணிட வேண்டியதானே அதுவும் இல்லை இந்த இடத்துல மட்டும் நம்ம அப்படின்னா காதல் என்பது ஐந்தாவது இடம்மா. ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் ராகுவோட தொடர்பு கொண்டு பின்னப்பட்டிருந்து ஐந்தாம் இடத்திற்கு யோக சங்கமம் ஏற்பட்டாலே காதல் வலையில வீழ்ந்தவர்கள் சரி சக்சஸ் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா, சக்சஸ்னா என்ன? காதலன் காதல் ஒன்று கூடி திருமண பந்தத்தில் முடியும் போது அது சக்சஸ்ன்றான். அப்போ ஏழாம் இடம்ன்றது தான் திருமண பந்தத்தை இணைக்கக்கூடிய ஸ்தானம், மூன்றாம் இடம்ன்றது தாம்பத்திய ஸ்தானம். அப்போ இந்த ரெண்டும் நல்லா இல்லாம இவர்கள் காதலன் காதல் சக்சஸ் பண்ணி திருமணத்தில் போய் ஒரு வருடங்கள் ஆறு மாதங்கள் பத்து வருஷம் காதலிக்கிறாங்கம்மா ரெண்டு பேரும். ஆனால் திருமணம் நடந்த பிறகு பத்து நாள்ல அவங்க வாழ்க்கை பிரியுதம்மா. ஏன் அந்த புரிதல் இல்லை? ஏன் பத்து வருஷம் இல்லாத ஒரு அன்பு பரஸ்பர ஒற்றுமை ஏன் பத்து நாளில் வருதுன்னா, அதுக்கு கா ஏழாம் இடம்ன்றது தான் கணவன் மனைவி ஸ்தானம். அந்த இடத்துல சூன்ய கிரகம் அங்கே உட்காந்துருக்கும். கரெக்டாக பாருங்கம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனும் பொண்ணும் பதிமூணு வருஷம் காதலிச்சாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் வெகு எதிர்ப்பு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசியாக கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. எத்தனை வருஷ காதல்? பள்ளி பருவம், கல்லூரி பருவம், வேலை பருவம், இதிலெல்லாம் இதை முடிச்சுட்டு கடைசியில் திருமணம் ஆகி கரெக்டாக ஒன்றரை மாதத்தில் அவன் சூசைட் பண்ணுறாம்மா. எப்படி அந்த டைமு? அதாவது இங்கே என்ன வினை பயன் பிறப்பு ஜாதகத்தில் காதலிக்கிறது, காதலன் காதலிக்கு சக்சஸ்ன்றது ஒரு புறத்தில் இருந்தாலும் அது சக்சஸ்ன்றது திருமணம் முடிஞ்சால் மட்டும் சக்சஸ் இல்லை. திருமண பந்தத்தில் இல்லறத்தில் நல்லறம் பேணி நல்ல அந்யோன்யமான வாழ்க்கையில நல்ல மழலை செல்வம் பூத்து சிறப்பான வாழ்க்கையில் கொலுவேறி எவன் ஒருவன் ஜாதகத்தில் ஆண் பெண் ஜாதகத்தில் அவங்க தான் சக்சஸ்ன்னு பேர். சும்மா காதல் காதலிகள் கல்யாணம் பண்ணால் நிறைய பேர் காதலன் காதல்கள் திருமணம் ஆகி நல்ல வாழ்க்கை வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க.
பேரண்ட்ஸ் பார்த்து அத்தை பையனையோ இல்லை மாமன் பையனையோ இல்லை வெளி வட்டாரத்தில் பார்த்து நல்ல ஜாதக பொருத்தங்கள் பார்த்து கூட அவங்க வாழ்க்கை தோல்வி அடைகிறதுக்கு காரணம் நல்ல ஜாதக பொருத்தம் கிடையவே கிடையாது. நொல்ல ஜாதக பொருத்தம் தான் ஒன்று சேரும். காரணம் என்னென்னா, இந்த ஒம்பது பொருத்தம், இந்த பத்து பொருத்தம், இந்த செவ்வாய் இருக்குது, ராகு இருக்கிறதுலாம் அதெல்லாம் சுத்த அம்பக்கு. ஒம்பது பொருத்தம் இருக்குதுன்னா நிச்சயமான வாழ்க்கை முடிச்சிட்டோம்மா, நீ நல்ல வாழ்க்கை வாழணும்ல, ஏன் அவன் வாழ மாட்டான்றதான் அந்த மூணாம் இடமும் ஏழாம் இடமும் அவர்களுக்கு பால்பட்டு போனதுனால ஒம்பது பொருத்தம் பத்து பொருத்தம் அங்கே ஜெயிக்காது. கட்ட பொருத்தமே அறுதியான உறுதியான இறுதியான பலன்களை செய்யும். நிகழ்ச்சியினுடைய நாம் இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வார புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். மீண்டும் எங்களை சந்திக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் மூன்று தினங்கள் நெற்குன்றத்தில் சென்னைக்கு, அதை கோயம்பேட்டுக்கு அருகாமையில் உள்ள நெற்குன்றத்தில் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கரூர்லையும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. மீண்டும் அங்கேயும் சந்திக்க வேண்டுமா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் சந்திக்கலாம். அதே போன்று என்னுடைய YouTube Astro Bharani Balraj YouTube இருக்குது, அதிலே நிறைய பதிவிறக்கங்கள் செய்யலாம் இருக்கும். அந்த நிகழ்ச்சியிலும் கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி அம்மா.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.